So hello guys, welcome back to Panai Cooking channel 2.0. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஸ்பெஷலே ஸோ தீபாவளி ஸ்பெஷலாக லட்டு தான். ஸோ வாங்க இந்த ரெசிபி எப்படின்னு பார்த்துடலாம்.
நம்ம 1/4 கிலோ கடலை மாவு எடுத்துருக்கோம். இப்போ நம்ம ஒரு கப் தண்ணி எடுத்து நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிக்கோங்க.
இது கூட இன்னொரு கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இது தண்ணியாக இருந்தால் தான் நம்மளுக்கு பூந்தி கரெக்டாக வரும். இது இப்போ ரெடி ஆகிட்டு இது மாதிரி நல்லா தண்ணியாக இருந்தால் தான் நம்மளுக்கு பூந்தி நல்லா வரும். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்த மாவு எடுத்து இப்போ எண்ணெய் சட்டியில் நல்லா ஊற்றி வச்சுப்போம். பரவலாக ஊற்றிப்போம். நம்ம செய்கிற மெத்தட் வந்து கொஞ்சம் இன்ஸ்டண்ட்டாக செய்கிற மாதிரி இருக்கும். நம்ம செய்ய போகிற பூந்தியை இப்போ வந்து மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிடுவோம். நீங்கள் இப்போ பார்க்குற மாதிரி கூட ஊற்றி வச்சுக்கோங்க. அது உங்கள் இஷ்டம். நீங்கள் ஃப்ளாட்டாகவும் ஊற்றிக்கலாம், இல்லை சின்ன சின்னதாக ஊற்றிக்கலாம். எப்படி இருந்தாலும் நம்ம இப்போ கடைசியாக மிக்சியில் போட்டு தான் ஒரு பிளெண்ட் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நம்ம வந்து சீனி பாகு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நல்லா ஒரு கப் தண்ணி எடுத்து பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. நம்ம இதில் 200 கிராம் சீனி எடுத்துருக்கோம். அந்த 200 கிராம் சீனியை ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நீங்கள் சீனி பாகு ரெடி பண்ணும் போதே நம்ம செஞ்சு வச்ச பூந்தி மிக்ஸ் எடுத்து மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிளெண்ட் பண்ணிப்போம். இது மாதிரி நைஸாக நீங்கள் பிளெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பூந்தியை வந்து பிடிக்கிற அளவுக்காச்சும் பிளெண்ட் பண்ணிக்கணும். ரொம்ப பவுடராக பிளெண்ட் பண்ணிக்கக்கூடாது. இப்போ நம்ம பக்கத்துலேயே சீனி பாகும் ரெடி ஆகிட்டுருக்கு. அது நல்லா ஒரு கம்பி பதம் அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. அது கூட இப்போ நம்ம வந்து ஆரஞ்சு லெமன் ஃபுட் கலர் போடுறோம். உங்கள்கிட்ட ஏலக்காய் இருந்துச்சுன்னா ஏலக்காய் போட்டுக்கோங்க. என்கிட்ட ஏலக்காய் எசன்ஸ் இருக்குது, நான் அது ஒரு 3 ட்ராப் யூஸ் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் எசன்ஸ்னால் 3 ட்ராப் போதும். ஓகே.
நம்மளோட பூந்தி மிக்ஸ் அரைச்சி வச்சதை எடுத்து மேலாப்பில் அப்படியே போட்டுக்கலாம். ரொம்ப டைட்டாக மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே மேலோட்டமாக அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட என்னென்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. இப்போ நான் போட்டிருக்க ட்ரை நட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பாதாமும் பூசணிக்காய் விதையும் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை போட்டுக்கலாம். இப்போ நான் வெள்ளரிக்காய் விதை எடுத்திருக்கேன். இது அப்படியே மேலாப்பில் தூவிப்போம். நீங்கள் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணும்போது அழுத்தாமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையை வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா அப்படியே ஊற்று விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடுவோம். இது மாதிரி நல்லா பிடிச்சிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம லட்டு ரெடி ஆகிடுச்சி. இப்போ லட்டு ரெடியான பிறகு நீங்கள் லட்டு எல்லாத்தையும் பிடிச்சி வச்ச பிறகு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் விட்ருங்க. அப்போ தான் உங்களுக்கு இது மாதிரி நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக வரும். நம்ம நெய்யே ஆட் பண்ணாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இது லட்டு. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே.
ஸோ ஓகே கைஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு ரெசிபியை பார்க்கலாம். ஸோ பார்க்குற பல பேர் சப்ஸ்கிரைபும் பண்ணலை, லைக்கும் பண்ணல. ஸோ எங்களுக்காக அந்த சப்ஸ்கிரைபும் லைக்கும் தட்டி விட்டுருங்க. ஸோ thank you guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.